இந்த அழகான அமைதியான சாலையில் நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, கோவாவில் இருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இந்த இடத்துடைய பெயர் aguada fort. இந்த இடத்துடைய தகவலை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வணக்க மக்களே, welcome to our channel ஜோடி பறவை. நான் உங்கள் சுரேஷ். ஃபர்ஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோவாவில் நாங்கள் சுற்றி பார்த்த இடம் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து வருது. அப்படியே எங்களுக்கு ஆதரவும் தாங்க. சரி, கட்டண விவரங்களுக்கு வருவோம். இங்கே டூ வீலருக்கு பார்க்கிங் சார்ஜாக ஃபிஃப்டி ருபீஸ், ஃபோர் வீலருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பர் ஹெட்டுக்கு என்ட்ரி ஃபீயாக டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னா North Goa அரபிக்கடலோட கரையில் வந்து அமைஞ்சிருக்கு. இது கூடவே இங்கே ஒரு கலங்கரை விளக்கமும் இருக்குது. பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர்களால் கட்டப்பட்ட கோட்டை இது. ஆரம்ப காலத்தில் கப்பல் போக்குவரத்து பாதுகாப்புக்காக செயல்பட்டது. பின்னால் இக்கோட்டையில் உள்ள நன்னீர் ஊற்றில் மூலம் அங்கு வரும் கப்பலுக்கு நீர் வழங்கியிருக்காங்க. அதனாலேயே இதற்கு அகுவாடா எனும் பெயர் வந்து வந்திருக்கு. அகுவாடானா நீர்னு பொருள். ஆசியாவிலேயே மிகப்பெரிய நீர் சேமிக்கும் கிடங்குகளில் ஒன்றாக இது விளங்கி இருக்கு. இந்த கோட்டை இரண்டு அடுக்கா இருக்குங்க. மேற்பகுதி நீர் வழங்கும் நிலையாகவும் கீழ்ப்பகுதி கப்பல் பாதுகாப்பாக நிறுத்துவதற்கும் பயன்பட்டிருக்கு. கோட்டையுடைய வரலாற்று தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோட்டையை பார்க்கும்போது எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். கோட்டையினுடைய வெளியிலேருந்து உள்ளே வந்து நம்ம பார்க்கின்ற அழகு பிரமிப்பை விட இந்த இடத்துலேருந்து நம்ம இந்த கோட்டைக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த கடற்கரையும் அந்த கடற்கரையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரம்மியமாக அழகாக காணப்படுறதை நீங்கள் பார்க்க முடியும். தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை, அந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவு போல ஒரு அமைப்பு, அதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மெஸ்மரைசிங் மூமெண்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபி பிரியராகவோ இல்லை ஒரு ரீல்ஸ் பிரியராகவோ இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பக்காவான ஸ்பாட்டு. கோவாவில் நிறைய போர்ட் இருக்குது. நீங்கள் நார்த் கோவாவில் இருந்தீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு கிட்ட. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த போர்ட்டை போய் பார்த்துடுங்க. பக்கத்துலேயே கலங்கரை விளக்கமும் இருக்குது. அதுலேருந்து பார்க்குறதுக்கு இன்னும் வியூ வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற கைடு நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. பட் நாம் போன நேரம் மழையாக இருந்ததுனால நாம் அங்கே போய் பார்க்க முடியல, திரும்பி வந்துட்டோம். நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போனீங்கன்னா போய் பாருங்கள். நாங்கள் இந்த ஃபோர்ட்லாம் பார்த்து முடிச்சுட்டு கிளம்பி போகிற வழியில் ஒரு இடம் வந்து பார்த்தோம். Aguada Fort and jail complex தான் அது. இதை பார்க்கும்போது எனக்கு டாக்டர் படத்தில் வர அந்த ஒரு பிளேஸை எனக்கு ரிமைண்ட் பண்ணிச்சு. அதுதானான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் அடுத்த பிளேஸ்க்கு போய்கிட்டு இருக்கோம். அதை நெக்ஸ்ட் வர வீடியோவில் நாம் பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சுரேஷ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கோவாக்கு போக நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.